விடு விடு விடு. அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பார்த்தியா? எந்த கவலையும் கிடையாது. இப்போ பார்த்தியா, நமக்கு இப்படிலாம் இருக்க முடியலையே. சின்ன பிள்ளையில இருந்தோம். என்ன சொல்றிய? இப்போ சின்ன பிள்ளையாவே இருக்க விட மாட்டேக்கானே. ஒரு வயசு பயலுக்கு ஜட்டி போட்டிருக்கானே. அவன் என்ன பாலியல் வன்முறைக்காடா புறப்பட்டு போப்பாரான் சண்டாள பயலோட. அவன் விமர்சனத்தை அவன் வெளிப்படுத்துறான், நீ அதை புரிஞ்சுக்க. கைதட்டினா அவனுக்கு காது அடைச்சிக்கிறதுங்க. அதானே உண்மையான விமர்சனம். அதுகளுக்கு ஒத்துக்கிட மாட்டேங்குது. எனக்கு புரியல. இல்லை, ஒரு மாதம் குழந்தைக்கு ஜட்டி அக்கீஸ்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான். 2 லிட்டரும் உள்ளேயே தங்கும் தானே, பூரா புண்ணாயிரும்டா சண்டாள பயலுலா. அந்த காலத்தில் நம்ம கிழவிலாம் அப்பாட்டெல்லாம் கேட்டுப்பாரு, ஒரு மல் துணி வச்சு தொடச்சி தூர போட்டுருவாங்க, அது காத்தாட சும்மா இருக்கும். அக்கீஸ் அதில் இன்னொருத்தன் போட்டிருக்கான், இன்னும் 1 லிட்டர் கூட பிடிக்கும் தானே. எல்லா பேரும் போன ஜென்மத்தில் அணை கட்டின பயலோட இருப்பான் போல தெரியுது. அந்த இந்த வியாபாரம் பண்ணுற பயபுரம் அநியாய சண்டாளத்தனமாக இருக்கு ஐயா அந்த நாட்டில். குழந்தைகள் நம்ம சுதந்திரமாக விளையாடல. இப்போ எங்கள் காலத்துல எல்லாம் ஐயா நாங்கள் டிராயர் போட்டால் எங்கள் தாத்தா கலத்தி விட்டுருவார். அந்த காலத்தில் காத்தாட அலைங்கிளம்பார். இப்போ ஒரு வயசுலேயே மாட்டி எந்த பிள்ளைக்காவது மைனா குஞ்சு தெரியுமா? சென்னையில் கிளி தெரியுமா? கோழி பார்த்துருக்குமா? ஒன்றுமே தெரியாது. இந்த டிவியில் ஒன்று வச்சுருக்கான், போகோ அனுமான், உங்கள் ஒப்பனை போட்டு தூக்கி மிதிக்க நாய்க்கு பிறந்த பயலுலா புள்ளியில நாசமாக்கிட்டானுல. குட்டி அனுமான் ஒன்று வருது. அவளுக்கு ஏக சந்தோஷம். அவளுக்கு அவ அப்பா கூட்ட அடிக்கடி வீடு விழா நடத்துன்னு சொல்லுவான்னு நினைக்கேன். நீ உன் விழா நல்லா இருக்கோ நானும் அது விளையாடிக்கிட்டு இருக்கேன் அங்கன்னு சொல்லி என்ன மகிழ்ச்சி பாருங்க. எனக்கு குழந்தைகள் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளே நல்லா வச்சுக்க மாட்டேங்கிறானே. எனக்கு வந்து ஏன் பிறந்தேன்னு குழந்தைகிட்ட சில பேர் கேட்கானே, கேட்கானா இல்லையா? எனக்கு பிறகு வந்து பிறந்தேங்க. எங்கள் ஊரில் ஒரு பேர் சொல்லிட்டான், உனக்கு என்ன ஜவஹர்லால் நேருவா பிறப்பான், நான் தாவே பிறப்பேன் உன் ஸ்டாண்டர்டுக்கு, நீ பாட்டுக்கு எனக்கு வந்து பிறந்தேன் எனக்கு என்ன? அவன் கரெக்ட். அந்த பயலுக்கு அந்த மரபு சார்ந்த அணுக்கூறுகள்லாம் சின்ன பயலுக்கு தெரியுது. உமக்கு ஜீன்ஸுக்கு நான் தான் பிறப்பேன். அதை எழுதுறான். நீ என் சேய் எழுதுறையில் ஒரு எழுதுற, நீ என் ஜீன்ஸ். அதுக்கப்புறம் என்ன எழுதுனா, நீயே என் தாய். எங்கள் ஊர்லாம் பிள்ளைகளை பொம்பளை பிள்ளை கொஞ்சம் நான் எப்படி கொஞ்சம் அந்த எங்கள் அம்மை இல்லாமா, அம்மைங்க எங்கள் ஊரில் அம்மான்னா அம்மையும் தான் கூடுவான். நீ எங்கள் அம்மை இல்லைல்ல அப்படிமா.
அது பிள்ளைகளை கொஞ்சணும், அதுக்கு தான் அதை எழுதுறான். உங்கள்கிட்ட எல்லாம் சொல்கிறோமா, பிள்ளை பெற்றிருந்தா கொஞ்சிங்க, அறுத்து எடுத்திருந்தா வேண்டாம். நீங்களே பெற்றிருந்தா கொஞ்சுங்க, அறுத்து எடுத்திருந்தா எதுக்கு? அது தானா தானே வந்திருக்கு கிழதை வெளியே. அந்த டாக்டர் அறுத்து. எனக்கு இந்த ஐஸ்வர்யா ராய் ரொம்ப பிடிக்கும். 38 வயசுல ஒரு பிள்ளை, உலக அழகியா இருந்த பிள்ளை, ஒரு சினிமாக்காரன் பொண்டாட்டி பெத்து தான் எடுத்தா தெரியுமா, அறுக்க முடியான்ட்டான். அந்த ஐஸ்வர்யா பெத்துட்டாள மாட்டேங்கால நம்ம பிள்ளைய. எங்க ஊர்ல எங்க தெருவில் ஒரு பையல அம்மா சத்தம் போடுதா, நான் உன்னை போய் பெத்தேன். அந்த பையன் எங்க பெத்த, அறுத்து தானே எடுத்த பிற என்ன பெத்த பெத்த எங்கன்ட்டான். அந்த பையன் சோலி முடிஞ்சு போச்சு. சின்ன வேலை எல்லா பயிலும் மோசமான பயிலும் டக்கு டக்குன்னு கேள்வி கேட்பான், நீ எங்கட்டி பெத்து எடுத்த? தாய்மையை குறித்து வருத்தப்படுறார். பால் கொடுக்குறாங்களா யாராவது? இந்த நாட்டில் பிரதம மந்திரியா இருக்க மாதிரி அவமானகரமான வேலை வேற ஒன்றும் கிடையாது. பிரதம மந்திரி வந்து டிவியில் சொல்றார், எல்லா தாய்மார்களும் அவரவர்கள் குழந்தைகளுக்கு அவரவர்களே தாய்ப்பால் ஊட்டுமாறு வேண்டிக் கொள்கிறேன். பிரதம மந்திரி வேலையால இது? ஏழை இவ்வளவு அவ்வளோ ஊட்டுவாளா? இதுக்கு ஒரு பிரதம மந்திரி அவனும் வந்து நின்று எழுதி கொடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கான். ஐயே சார், நான் என்ன சொல்றேன், பால் ஊறலை என்பது பொய். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊன் உரிக்கு உள்ளொளி பெருக்கி உலப்பலா ஆனந்தமாய் அதனை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானை ஆணுனை தொடர்ந்து சிக்கன. என்ன சொல்லுது தேவாரம்? எந்த தாயெல்லாம் பால் கொடுக்கணும்னு நினைக்க அளவுக்கு அவளுக்கு பால் ஊறும். 35 வயசுக்கு மேலதான் உங்க வீட்டுக்காரன் வீட்டுக்கே வரமாட்டேங்கான. என்ன இளவுக்கு இவ்வளவு அலங்காரமும், எத்தனை கிரீம் விற்கானுவோ, டிவியில் எத்தனை விளம்பரம் அதுக்கு. அந்த பயல அந்த பிள்ளை பார்த்து தான் அவனை பிடிக்கலையா அதுக்கு. உடனே அந்த பையன் அந்த கிரீமை வாங்கி ஒரு வாரம் தேய்ச்சான், பிடிக்கிட்டாள. ஏல அப்போ நாங்களாம் என்ன லூசு பயலுக்கு பிறந்தவங்களா? நாங்கள் தேய்ச்சிருக்க மாட்டோமா அப்பவுமே? என்ன என்ன மருதுவரார், நல்ல மஞ்சள் தேய்ச்சி குளிஞ்சிங்கன்னு வைமா. நான் ஒன்று சொல்லட்டுமா உங்ககிட்ட? நம்ம பெரியவங்கெல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சனால இடுப்பில் சூடாக அடுப்பில் சூடாக பாத்திரம் வந்துன்னு வைங்க, வெறுங்கேட்டி இறக்கிடுவாங்க. மஞ்சள் வெப்பம் கடத்தாது. அதனால இந்த பூக்குழி இறங்குறாங்களே, தீக்குழி இறங்குற ரொம்ப மஞ்சள் குளிக்க காரணம் காலில் மஞ்சள் ஒட்டின்னு வச்சுக்க சூடு ஏறாது. அதை விட்டுட்டு ஒரு கிடுக்கியை வச்சு எடுக்காளவு பாருங்க, நம்ம உள்ளே போயிடக்கூடாது, மேலே போட்டுருவாழ்வோ. அது அத்தனை மடங்கி இருக்கு சண்டாளிகளா. அது ஒழுங்கா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சா அந்த கிடுக்கி எதுக்கு? அது எத்தனை மடக்கா இருக்கு பாத்தியா பாத்தியார? நான்லாம் அடுக்கிற பக்கம் போகவே மாட்டேன், நமக்கு இது பெரிய ஆபத்து வந்துடும் போல. அவர் சொல்றார், நாங்கள் எல்லாருமே அப்படி தாங்க இருக்கு. நான் என்னமோ அவரை தோசை சுட்டாருன்னு சொன்ன மாதிரி நான் ஒண்ணுமே சொல்லலை அவரை சக்தி வேலை.
சொல்கிறேன், தலைக்கு நல்ல பச்சை பயிர் இருக்குல்ல, சிறு பயிர் நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சி அதே மேலே தேய்ச்சி குளிங்க, ஆரோக்கியமாக இருக்கும். தலைமுடி நல்லா இருக்கும். கேட்டிங்களா? ரெண்டு தேய்ச்சி சொல்லிட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும். அதை விட்டுட்டு அவள் அது என்னத்தையோ தேய்ச்சிட்டு இப்படி இப்படிங்க முடி இந்த பக்கம் போகுது அந்த பக்கம் போகுது. அவள் ராத்திரி கலத்தி வச்சிருவான்னு ஒருத்திக்குமே தெரிய மாட்டுக்க. கலத்தி வச்சதுக்கு அவள் 10 லட்ச ரூபா வாங்குதான். அதை பார்த்துட்டு எத்தனை ஷாம்பு வைக்கான். இந்த மரப்பட்டைகள் இருக்குல்ல, நீ கிராமத்தில் இந்த மரப்பட்டைகளை எடுத்து அது சோப்பு வரும் தெரியுமா, தலை குளிப்பாங்க. நிறைய எனக்கு என்ன சங்கடம்னா, ரொம்ப இவனை பற்றி நான் வந்து இந்த பேப்பரில் எழுதி வச்சுலாம் படிக்க மாட்டேன், படித்து வாங்கி உள்வாங்கி வச்சுருந்தேன். ஏதோ இடையூறு வந்துட்டு எனக்கு வரக்கூடாது, வந்தால் எனக்கு அது அதுக்குள்ளே நிற்காது. ஒரு கவிதை எழுதுனா இப்போ இன்னொன்று, ஒரு கவிதையை சொல்லுவதில்லையும் ஒரு பிள்ளைகிட்டையும் தமிழ் உச்சரிப்பே இல்லையே. என்ன மருத்துவர், திருநெல்வேலியில் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். அதில் ஒரு அம்மா கூட பாட சொல்லிட்டாங்க. அவ வாலிய செந்தமிழ் வாழ்கன்ன தமிழர் வாழ்கன்ன நான் அண்ணன் நானா நிறுத்துன்ட்டேன். கோவம் வந்துட்டு எனக்கு, பாரதியார் மாதிரி நிறுத்துன்ட்டேன். விழா நடத்தினா செத்துட்டான். அந்த அம்மா அந்த ஊரில் ஒரு பெரிய வீட்டு பொம்பளை. எல்லாம் பெரிய வீட்டு பொம்பளைன்னு எங்கள் ஆத்தாளை கொண்டுட்டு இருக்கான், நான் எப்படி பார்க்க முடியும்? அவளை போய் உட்காரிச்சு. அவள் புருஷனுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை ஃபோன் பண்ணி சொன்னான், ரொம்ப நாளாக அவளை ஏதாவது பேசணும்னு நினச்சான்னாச்சு, நீங்கள் தான் சொன்னீங்க. அப்புறம் தான் தெரியுது அந்த பையன் தான் அவளை அனுப்பிச்சே வச்சிருக்கான். அண்ணாச்சி எப்படியும் கொன்றுவார் இவளை, குடும்ப தகராறு நம்மளை வச்சு தீக்கான் இவளை என்ன பண்ண. இப்போ ஒரு பாடலை சொல்வதற்கு பயிலணும் தான் சுமதிட்டு கூட சொன்னேன், எல்லாம் குட்டி இப்படிலாம் படிக்கணும், என்னென்ன பண்ணணும். இந்த மழைங்கிறீங்க, இப்போ ஜம்மு காஷ்மீரில் மழை, மழைக்கு எவன் என்ன பண்ண முடியும்? அது இறைவன் தருகிறது. அவன் கோபமாக தந்தால் அது சாபம், வரமாக தந்தால் வாழ்க்கை. அதனால தானே வானத்தில் அமுதம் இருக்குன்னு சொன்ன தமிழ்நாட்டில் வள்ளுவன் என்ன சொன்னான், வானத்தில் அமுதம் இல்லடா, வானத்திலிருந்து வருகிற நீர் தான் அமிழ்தம்னா. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரப்பாற்றுனான். அது உணரணும், அதான் அமிழ்தம்னு. அதுல பாரதி எழுதுவான், ஒரு மிகப்பெரிய மழை பாண்டிச்சேரியில் பெஞ்சிருக்கே, ஒரே ஒரு ஏழையினுடைய தென்னந்தோப்பு பிழைச்சிக்கிட்டு தான். அதை பாரதி பார்த்துட்டு, மழைக்கு எத்தனை இரக்கம் பாருங்கள் வருண பகவானுக்கு, அந்த ஏழையின் தென்னந்தோப்பை ஒன்றும் செய்யவில்லைங்கிறான். இவன் அதை விட ஏழை. அவன் ஒரு மழைப்பாட்டு பாடுவான். அதை அதே மாதிரி சொல்லணும். திக்கு கிழட்டு மண்டம் குலுங்கிடதையும் தரிகிடதையும் தரிகிடையும் பக்க மலைகள் உடையுது வெள்ளம் பாயுது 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 தக்கத்தான் அப்படி சொல்லணும். அது எங்கள் ஊரில் ஒருத்தன் சொல்லுவான், திக்கு கிழட்டு அண்டம் குலுங்கிட தீம் தரிகிட தீம் தரிகிட. நான் சொன்னேன், இவனை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுறேன், இவன் இனிமேல் இருக்கவே கூடாது. நீங்கள் தமிழை காப்பாற்று நீங்கள் சொல்ல, முதல்ல இவன்கிட்டேருந்து தமிழை காப்பாற்றுங்க, போகிற நம்ம தமிழை வளர்ப்போம். எத்தனை சண்டால பயிலுவா, திருக்குறளே தெரியாம 10 நிமிஷம் திருக்குறள் பேசாம.
என்ன சொல்லியிருக்கிறார் வள்ளுவர்? எத்தனை சொல்லியிருக்கிறார்? எப்படி சொல்லியிருக்கிறார்? 1.75 அடியில் அந்த பெருமகன் நமக்கு தந்து போன அந்த குரட்பாவை நான் மறந்தது தவறு. அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, படிச்சா தானே மறக்க. இதுக்கு நான் தலைவராக இருந்தால் சும்மா இருக்க மாட்டேன், திருக்குறள் சொல்லுன்ட்டேன். இப்படி என்னைய பார்த்தான். நீங்கள் தலைமை தாங்குகிறீர்கள் என்கிற பொழுதே யோசித்தேன். விவரமும் சொல்றான் அதை. சில பேர் என்ன திருவள்ளுவர் பேச திருக்குறள் என்று சொல்லணும்ல. தமிழை உங்கள்கிட்ட சொல்றேங்க, தமிழை நம்ம தான் அழிச்சிட்டு இருக்கோம். மெல்ல தமிழை சாகும் அந்த மேற்கு மடிகள் பொய்மை சேகும் எந்தெந்த பேதை உரைத்தான் இந்த வசை எனக்கு எய்திடலாமோ சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள். பாரதி சொன்னான். எப்ப தெரியுமா? ஒரு வெள்ளைக்காரன் திருநெல்வேலி மெட்ராஸில் வேலை பார்த்தவன் சொல்லிட்டான், எதிர்காலத்தில் அழிகிற மொழிகளிலே தமிழும் உண்டு. அப்போ வந்த கோபம் எது? இன்னும் படிக்கணும். சரி, இந்த புத்தகம் அவர் அகநாளிகை ரொம்ப அருமையான அச்சு. வந்தவுடனே ஒரு பாராட்டினேன். சில இதில் புத்தகம் அச்சிடுகிறவன் கொண்டுருவான்.